நாமெல்லாம் ஆசான் ராமலிங்க சாமி வணங்கியும் மாதம் இருவருக்கு ஒருவருக்கு அன்னதானம் செய்தும் புலாலை மறுத்தும் தினம் நாமஜபத்தை விட்டுவிடக்கூடாது. தினம் நாமஜபம் செய்து வர வேண்டும். <clears throat> செய்து வந்தால்தான் நம்ம வெற்றி காண முடியும். ஆகவே அன்பர்கள் அது அனைவரும் தொடர்ந்து தான் பேசுவேன், தொடர்ந்து தான் பேசப்போகிறேன், பேசி வருகிறேன். <clears throat> இப்போது எனக்கு ஆசான் சமாதி நிலையை உருவாக்கி இருக்கிறார். <clears throat> சமாதி நிலைக்குரிய காலம் வந்து விட்டுன்னு சொல்லுகிறார். <clears throat> ஆக நீங்கள் எல்லாம் விரும்பினால் வேண்டிக் கொண்டால் எனக்கு காலம் நீடிக்கலாம். தான் தொண்டு நீங்கள் விரும்பணும், பூஜையில் கேட்க வேண்டும். ஆசான் நீடித்து தொண்டு செய்ய வேண்டும், நீடித்து உலகத்திலிருந்து தொண்டு செய்ய வேண்டும் நீங்கள் விரும்பினால் ஆசான் அருள் செய்வார், வாய்ப்பு தருவார். ஆனால் ஆசான் நீ சமாதி ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டால் அந்த உத்தரவை மாற்றவோ மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பில்லை. ஆகவே நீங்கள் எல்லாம் எங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும் கேட்டு அன்பர்கள் கிடைத்திருக்கிற மானுட பிறவியை தக்கவாறு பயன்படுத்தி ஜென்மத்தை கிடைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவரவர்கள் தினம் தியானம் செய்வதை தியானம் செய்து ஆசி பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆசி பெறாமல் ஒருவருக்கு சிறப்பான அறிவு சிறப்பறிவு வராது. நாம ஜபம் செய்ய பக்தியை தான் <clears throat> பாரில் வந்து பக்தின்னு சொல்வார். பக்தி செலுத்த செலுத்த தான் ஒருவனுக்கு உண்மை தெரியும். பக்தி செலுத்துக்கு தடையாக இருப்பது எதுன்னா முன் செய்த வினைகள், வறுமையும் கடன் சுமையும் என்றால் பக்தி செலுத்த முடியாது. ஆசான் ஆசியால் எல்லா பிரச்சனைகளும் குறைகள் நீங்கி ஜென்மத்தை கிடைத்திட்டு அவர்களை துணையாக இருக்குன்னு சொல்லி <clears throat> நீங்கள் எல்லாம் எனக்கு வேண்டிக் கொள்ள வேண்டும் சொல்லி <clears throat> நானும் நீடித்து தொண்டு செய்ய விரும்புகிறேன். நாட்டுக்கு தொண்டு செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு ஞானிகள் தான் அருள் செய்ய வேண்டும். நீ சமாதியாக வேண்டும் சொல்லிவிட்டால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. <clears throat> நான் ஆசான் கட்டை மீற முடியாது. உனக்கு இப்போ தொண்டு போதும் நிறுத்திவிடுன்னு சொன்னால் நான் அதை தடுக்க முடியாது. எந்த இடமோ எந்த ஊரோ எனக்கு தெரியாது. <clears throat> அது ஆசான் தான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் அந்த சமாதி நிலையும் மக நட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது பூர மக நட்சத்திரம் அல்லது பூச நட்சத்திரமாக இருக்கலாம். அது எனக்கு தெரியாது. ஆக எந்த காலம்னு தெரியாது. <clears throat> எந்த காலம், எந்த இடம், எந்த ஊரும் எனக்கு தெரியாது. அது அந்த நேரம் வந்தால் அவர் சொல்வார்கள், நான் ஒரு இடத்துல அடங்கி விடுவேன். <clears throat> அது மரணமில்லா பெருவாழ்வது. சமாதானம் என்பது செத்து விடுவதில்லை. <clears throat> தன்னிலையை உணர்ந்து மன அடங்கி நிற்பது, நின்மலமாகுது, மனமற்ற நிலை, சிந்தனையற்ற நிலை, பேரானந்த நிலைன்னு சொல்வார் ராமலிங்கம் சொல்வார். பிச்சுலக மெச்ச பத்திரென்ற பெதனை, பிச்சுலக மெச்ச பத்திரென்ற பெதனை இச்சையெல்லாம் எதை இசைந்துள்ள செய்தனையே அச்சமெல்லாம் தீர்த்தேன் அருளமுது முன்கின்றேன் நிச்சலம் பேரானதும் நித்திரை செய்கின்ற ராமலிங்கம் சொல்வார். அப்போ பேரானந்தத்தில் இருப்பதுதான், பேரானந்தத்தில் அடங்கி இருப்பதுதான் சமாதி நிலையாகும்.